Demand and Pulling Power ரெண்டையுமே டிமாண்ட் எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னா, இந்த Pulling Power அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த சேல்ஸை புல் பண்ணி இழுக்கக்கூடிய அதாவது வாடிக்கையாளர்களை புல் பண்ணி இழுத்து தன்வசப்படுத்தக்கூடிய பொருட்கள். அப்போ இந்த ரெண்டும் இல்லாத பொருளை ஒரு டீலர் வாங்கி வச்சார்னா அவருக்கு அன்றாட வியாபாரத்துடைய அளவு தான் குறையும். டிமாண்டும் இல்லை, புல்லிங் பவர் இல்லை, அந்த ப்ராடக்ட் புல்லிங் பவர் இல்லை அப்படின்னா ஒரு டீலர் தன்னுடைய வருமானத்தை இழப்பார்.
அன்றாட வியாபாரம்.
வணக்கம் tamilagamtimes நேயர்களே, மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸு வீடியோக்குள்ள இந்த வீடியோ வந்து எந்த சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்டதுன்னா டிமாண்ட் அண்ட் Pulling Power. இப்போ இந்த கடந்த சில வீடியோக்குள்ளே அடிக்கடி குறிப்பிடுற ஒரு பொருள் வந்து மது. மது அதாவது சாராய விற்பனை, விஸ்கி பிராந்தி விற்பனை. இந்த விற்பனையில் பார்த்தீங்கன்னா demand and pulling power. Demand ஒரு பொருளுக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்கிறது. இந்த Pulling Power அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த சேல்ஸை புல் பண்ணி இழுக்கக்கூடிய அதாவது வாடிக்கையாளர்களை புல் பண்ணி இழுத்து தன்வசப்படுத்தக்கூடிய பொருட்கள். இதுக்கு என்ன காரணம் இருக்குன்னா தேவை இருக்கணும், அதான் டிமாண்டு. தேவை இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தன் இழுக்கும் வசம், அதான் Pulling Power. அந்த ப்ராடக்ட் அந்த வாடிக்கையாளரை கவர்ந்து இழுக்க வேண்டும். கவர்ந்து இழுக்கணும்னா எப்படி இழுக்கும் ஒரு ப்ராடக்ட்டு? அதனுடைய ப்ரைஸில் அட்ராக்ட் பண்ணுவாங்க, குவாலிட்டியில் அட்ராக்ட் பண்ணுவாங்க, அன்றாட தேவைகளுக்கான பொருளாக அதை மாற்றுவாங்க. யார்? கம்பெனி. இன்னைக்கு கிட்டத்தட்ட சந்தை எப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்குது. காலையில் எழுந்ததுலேருந்து நீங்கள் இரவு தூங்கும் வரை உபயோகப்படுத்தக்கூடிய அன்றாட உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் எப்படி நாமே தயாரித்து நாமே மார்க்கெட்டிங் விநியோகம் செய்து சந்தையை வசப்படுத்துவது, இதுதான் கம்பெனிகளுடைய பிரதான இலக்கு, the main target. அப்போ டிமாண்ட் அண்ட் Pulling Power ரெண்டையுமே டிமாண்ட் எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னா, இதை புழக்கப்படுத்துவது, இதுக்கு வழக்கப்படுத்துவது அப்படின்னு ஒரு ஹேபிட் வச்சுருப்பாங்க. நாம் அதுலேருந்து தப்பிச்சு ஓடனா நம்ம தப்பிச்சு நம்மளுடைய பொருளாதாரம் மீண்டுமா அப்படிங்கிறதுக்குள்ளெல்லாம் போயிடாதீங்க. இப்படி தான் அந்த கம்பெனி அதுக்குள்ளே நம்ம போயிட்டோம், கன்சியூமர் உலகத்துக்குள்ளே போயிட்டோம். அதை பற்றி ஒரு தனியாக வீடியோன்னு வச்சுக்கோங்க. நான் இதில் வியாபாரிகளுக்கு தான் நான் என்னுடைய அடிகள் சொல்கிறேன். Demand and pulling power. Demand என்ன? அந்த பொருளுக்கான தேவையை அதிகப்படுத்துங்க. அதை கம்பெனி தான் பார்க்கும், மார்க்கெட்டிங் டிவிஷன் தான் பார்ப்பாங்க, சந்தைப்படுத்தலாம் பார்ப்பாங்க. இந்த Pulling Power இதுவும் கம்பெனி தான் செய்யும், ரீட்டைலருக்கான வேலை இது இல்லை.
அப்போ இந்த ரெண்டும் இல்லாத பொருளை ஒரு டீலர் வாங்கி வச்சார்னா அவருக்கு அன்றாட வியாபாரத்துடைய அளவு தான் குறையும். டிமாண்டும் இல்லை, புல்லிங் பவர் இல்லை, அந்த ப்ராடக்ட் புல்லிங் பவரும் இல்லை அப்படின்னா ஒரு டீலர் தன்னுடைய வருமானத்தை இழப்பார். அன்றாட வியாபாரம், ஏன்னா டீலரை பொறுத்த வரைக்கும் அன்றாட வியாபாரம் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வியாபாரம் நடக்க ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் கடை வாடகையிலேருந்து பொருள் வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்குற வரைக்கும் எல்லாத்தையுமே வேறு மாதிரி கால்குலேஷன் வச்சுருப்பார். அவருக்கு வந்து டிமாண்ட் இல்லாத புல்லிங் பவர் இல்லாத பொருட்களை வச்சு அவர் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, அதனால் வாங்க மாட்டாங்க. ஸோ இதில் நான் வந்து கம்பெனி ஆட்களுக்கு தான் சொல்கிறேன், சேல்ஸ்மேன் அண்ட் மார்க்கெட்டிங் ஆட்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் டிமாண்ட் அண்டு புல்லிங் பவர் இருக்காங்கிறது முதல்ல பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டில் போய் நீங்கள் சேல்ஸ் டார்கெட் வச்சிங்கன்னா அதை அச்சீவ் பண்ண முடியாமல் அவப்பேர்கள் தான் ஏற்படுத்தணும். இதை எப்படி உருவாக்குறது, டிமாண்ட் அண்டு புல்லிங் பவர், இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய வீடியோக்களை கீழே ஜாயின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மெம்பர் ஆகுங்க, சேனலுடைய மெம்பர் ஆகுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.